அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொன்னோன்னா, வாழ்க்கையில் வந்து எண் கணிதத்தில் வந்து ஒரு ரகசியம் இருக்கிறது. அப்போ எண் கணிதத்தில் வந்து ஒரு ரகசியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னு வந்து, இதை வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது வந்து எல்லா மனிதனுக்குமே எதுவுமே வந்து அட போ அப்படிம்பா. ஒரு சின்ன அதெல்லாம் வந்து முன்னோர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லி வச்சுருக்காங்கன்னா அதில் ஏதோ ஒரு உண்மையான தாற்பயம் இருந்தால்தான் சொல்லி வச்சுருப்பாங்க. அப்போ முன்னோர்கள் சொல்லுதைத்தான் நம்ம வந்து பரீட்சித்து பார்த்து அது வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்க்கணும். அப்போ பிரபஞ்சத்தில் வந்து விஸ்வகர்மா எண் என்று ஒன்று உண்டு. அந்த விஸ்வகர்மா எண் என்பது என்ன சொன்னான்னா, நம்ம வந்து நம்மளுடைய செல்லோடைய பேட்டர்ன் நம்பர் திறப்பதற்கு நம்ம வச்சுக்கலாம். நம்மளுடைய இதற்குள்ள ஏடிஎம் கார்டு அதற்குண்டான நம்பர் 4 நம்பராக வச்சுக்கலாம். அது ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டேன், அதோடைய தொடர்ச்சி அப்படின்னு சொல்லி வரும்போது அது தொடர்ச்சி இன்னும் ஒரு இருக்குது, இன்னும் ஒரு 3 நம்பர் இருக்குது, அதை வந்து இன்றைக்கி போட்டலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, 11 19 11 99 11 99 என்பது இது ஒரு விஸ்வகர்மா நம்பர். இந்த 11 99 என்பதுடைய கூட்டுத்தொகை 20 20. அப்போ 20 ரகசிய நம்பர். ரகசிய நம்பர்னால் ரகசியம்னா ஹீப்ரு நம்பர். ஹீப்ரு நம்பர் வந்து 31 31. அப்போ என்ன சொன்னோன்னா 11 99 என்பது 20ஆம் நம்பரு. இதோடைய ரகசிய எண் என்பது வந்து என்ன சொன்னான்னா வந்து 31. அப்போ இந்த முதல் 11 என்ற நம்பருக்கு என்ன வேல்யூஷன் அப்படின்னா சிவசக்தி. சிவசக்தி 11 என்பது சிவசக்தியோடைய ஆதிபத்தியம். 99 என்பது ராஜ்ய சம்பத், ராஜ்யம். 99க்கு அவ்வளோ வேல்யூஷன் உண்டு. அப்போ ராஜ்யம் 99க்கு வந்து என்ன சொன்னால் என்ன அர்த்தம்னா ராஜ்யம். இந்த 20 கூட்டுத்தொகை இருக்கு இல்லையா, 11 99 20உடைய கூட்டுத்தொகைக்கு என்ன பலன் அப்படின்னு சொன்னால் இன்னல்களை நீக்கக்கூடிய நம்பர் தான் இந்த 20.
அதற்கடுத்து அந்த ரகசிய நம்பர் இருக்கு இல்லையா, 31, இதற்கு ஓங்கும் புகழ் அப்படின்னு பேர். அப்போ என்ன சொல்கிறான்னா 1199 என்று சொல்லக்கூடிய இந்த நம்பர் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு அற்புதமான விஸ்வகர்மா நம்பர். இந்த நம்பரை வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செல்லில் லாக் பண்ணுவதற்கு வச்சுக்கலாம். ஏன்னா அடிக்கடி நம்ம வந்து செல்லு திறக்கிறதுக்கு எல்லாமே இது யூஸ் பண்ணும்போதோ அல்லது ஏடிஎம் கார்டோடைய நம்பராக இதை வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக இந்த நம்பரால் வந்து ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. யாருக்கு இதை பிடிக்கிறதோ இதை நீங்கள் வந்து என்ன சொன்னால் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க வந்து என்ன நம்பர் அப்படின்னா 99 99 99 99. இந்த 99 99 கூட்டுத்தொகை 4 9 36. இதோடைய ரகசிய நம்பர் வந்து என்ன சொல்லலாம்னா பிரமிடு நம்பர் வந்து 99. ஓகேவா? அப்போ சைடு கூட்டுத்தொகை 36, கீழ் கூட்டுத்தொகை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கீழ் கூட்டுத்தொகை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரகசிய நம்பர் வந்து என்ன சொன்னால் 99. அப்போ முதல் 99உடைய பலன் என்ன அப்படின்னு தெரியணும் இல்லையா? ராஜ்யம். முதல் 99 எழுதுறீங்க இல்லையா, அது வந்து ராஜ்ய யோக ராஜ்யம். ரெண்டாவது 99உடைய பலன் என்ன சொல்கிறான்னா, முதல் 99க்கு வந்து ராஜ்யம், ரெண்டாவது 99உடைய வேலீடு என்னென்னா ராஜயோகம் கிடைக்கும். ராஜயோகம் கிடைக்கும். அப்போ அதற்கடுத்து 36ஆம் நம்பர், இந்த 4 9உடைய கூட்டுத்தொகை 36ஆம் நம்பரின் பலம் நிலைத்த பதவி, நிலைத்த பதவி. ரகசிய ஹீப்ரு பிரமிடு நம்பர் 99இன் பலன் என்னென்னா பெரிய பெரிய நபர்களுடைய தொடர்பு, அதனால் லாபம். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். நம்ம என்னென்ன வந்து நம்ம இயக்கம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு நண்பர்கள் நம்பர்ஸ் எவ்வளவு வலிமையானது என்பதை வந்து என்ன சொன்னோன்னா நம்ம வந்து அதை புரியலை. அப்போ 4 9 பேட்டர்ன் நம்பராக வைத்தது வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக நன்மையாகவே இருக்கும், உண்மை. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து 88 89. இந்த 88 89 கூட்டுத்தொகை வந்து என்ன சொன்னா 33, குபேரனுடைய நம்பர். இந்த 88 89 ரகசிய நம்பர் பிரமிடு நம்பர் 56. ஓகேவா? அதுக்கடுத்து 88 என்று சொல்லக்கூடிய முதல் ரெண்டு நம்பர்ஸுக்கு பிரபஞ்சம், பிரபஞ்சம் அப்படின்னு சொல்ல, பிரபஞ்சம் பிரபஞ்சத்துடைய கடாட்சம் கிடைக்கும். முதல்ல பிரபஞ்சத்துடைய கடாட்சம் கிடைக்கும். 89க்கு என்ன பலன் அப்படின்னு என்ன சொல்கிறான்னா பல வீடு கட்டுவான். 89க்கு அடுத்த பலன் என்ன? பல வீடு கட்டுவான். ஓகேவா? அப்போ இந்த கூட்டுத்தொகை 33 என்று சொல்லக்கூடிய நம்பருக்கு என்ன பலன் என்று சொன்னால் இரு நிதி, டபுள் வருமானம், இரு நிதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா ரகசிய பிரமிடு நம்பர் என்று சொல்லக்கூடிய 56இன் பலன் என்ன தெரியுமா? குபேர செல்வம். அப்போ ஒரு பேட்டர்ன் நம்பர் வந்து என்ன சொன்னான்னா வந்து 4 நம்பருக்கு முதல் 2 நம்பருக்கு ஒரு பலன் இருக்குது, ரெண்டாவது 2 நம்பருக்கு ஒரு பலன் இருக்குது, 2 நம்பர்களுடைய கூட்டுத்தொகைக்கும் ஒரு பலன் இருக்குது, ரகசிய பிரமிடு நம்பருக்கு ஒரு, அப்போ 4 பலன் இருக்குது. அப்போ 4 பலன் வந்து ஒரு நம்பரில் இருக்கும்போது உங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கிற நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம், கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இது வந்து ஒரு நீங்கள் பயன்படுத்தி பார்த்தால்தான் தெரியும். பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கு அடுத்த நம்பர் 22 33. 22 33 இதோடைய கூட்டுத்தொகை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னது? 10. 22 33 இதோடைய கூட்டுத்தொகை 10. இதோடைய ரகசிய பிரமிடு நம்பர் 92. ரகசிய பிரமிடு நம்பர் 92. அப்போ 22 என்று சொல்லக்கூடிய முதல் 22 நம்பருக்கு உண்டான பலன் என்ன அப்படின்னா வெகு ஜனவசியம். வெகு ஜனவசியம். அதுக்கடுத்து இருக்கின்ற 33க்கு வந்து என்ன சொன்னான்னா என்ன பலன் அப்படின்னா தொட்டவை துளங்கும். தொட்டவை கண்டிப்பாக துளங்கும்.
இந்த நம்பருடைய 22 33 கூட்டுத்தொகை ஆகிய 10ஆம் நம்பருக்கு என்ன பலன் என்று சொன்னால் தட்டா ஜெயம், தட்டாத ஜெயம், எதுவும் தடையில்லாத ஜெயம் அப்படின்ட்டான். அதுக்கடுத்து ரகசிய பிரமிடு நம்பருக்கு என்ன பலன் என்று சொன்னால் 92. இதற்கு ராஜகீர்த்தி, ராஜகீர்த்தி கிடைக்கும். அப்போ 22 33 என்று சொல்லக்கூடிய நம்பர் ஒரு அற்புதமான லக்கி நம்பர். இதுக்கு 4 பலன் இருக்குது. 22க்கு பலன் இருக்குது, 33க்கு பலன் இருக்குது, கூட்டுத்தொகை 10க்கு பலன் இருக்குது, ரகசிய பிரமிடு நம்பருக்கு பலன் இருக்குது. இத்தனையும் நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி, அற்புதமான ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த கடைசி நம்பர் 77 99, 77 99, இதோடைய கூட்டுத்தொகை 32. 77 99க்கு 32. இதோடைய ரகசிய பிரமிடு நம்பர் 37. ஓகேவா? அப்போ முதல் 77க்கு என்ன பலன்? முதல் 77க்கு என்ன பலன் என்று சொன்னால் குதிரை கட்டி வாழ்வான், குதிரை கட்டி வாழ்வான். ரெண்டாவது 99க்கு என்ன பலன்? ராஜ்யம், ராஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நல்ல ராஜ்யத்தன்மையோடு இருப்பது. 32 என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டுத்தொகைக்கு என்ன பலன் அப்படின்னா விட்டவை கிட்டும். 32வது நம்பருக்கு வந்து விட்டவை கிட்டும். 37 ரகசிய கீப்ரு பிரமிடு நம்பருக்கு என்ன பலன் அப்படின்னா பதவி பட்டம் தேடி வரும், பதவி பட்டம் தேடி வரும். இதெல்லாம் ரகசிய விஸ்வகர்மா நம்பர்கள் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டு இதை இன்று வரை வந்து என்ன சொன்னாலும் நாம் வந்து பயன்படுத்தி கொண்டு பயன்படுத்துவதும் பயன்படுத்துவதற்கு நிறையா கொடுத்திருக்கிற காரணத்தினால் எல்லா மக்களும் அதை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து இந்த நம்பருக்கு இருக்கின்ற காரணத்தினால் எல்லா மனிதனும் இப்போ நாம் சொல்லப்பட்டுள்ள நம்பரில் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக எது உங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு கேட்சிங் கெப்பாசிட்டி வரும் எல்லாமே. அதில் நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.